வணக்கம் நண்பர்களே, இன்னொரு செய்தியோடு வந்திருக்கிறேன். என்னுடைய இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை அழுத்தி விடுங்கோ. புதுசாக கதைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. தேர்தல் முடியும் வரைக்கும் தேர்தலை பற்றி தான் கதைக்கலாம். நேற்று தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள் தெரிவு நடந்திருக்குது, அதை பற்றி கதைப்போம். அதுக்கு முதல் இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. கொழும்புக்கு போய் ஏதோ கதைச்சு போட்டு வந்திருக்கிறார் ஸ்ரீதரன். அடுத்த நாள் விடிய சுமந்திரன் போகிறார். இவியல் போய் என்னத்தை கதைச்சு என்றால் என்னவோ கதைச்சு சிநேகபூர்வமாக கதைச்சிட்டு வந்தேன்னு சொல்லினோம். சரி இருக்கலாம், சிநேகபூர்வமாக கதைச்சிட்டு வந்திருக்கலாம். இப்போ எந்த ஒரு செய்தி ஒன்று வருது, ஒரு லீக்கே லீக் ஆகி வருது. சில ஒரு வெப்சைட்டுகளில் வந்திருந்து வெப்சைட்டில் யூடியூப்களில் சொல்கிறாங்க என்ன மாதிரி என்று சொன்னால், அவர் போய் இந்த பார் லைசன்ஸுகளை வெளியே விடாதேங்க கொண்டு தயவு பண்ணி கேட்டு போட்டு வந்தவர். அது உண்மையோ பொய்யோ தெரியா தெரியாது. இப்போ அடுத்த நாள் பார்த்தால் இவர் போய் நிற்கிறார், யார் சுமந்திரன் போய் நிற்கிறார். போய் அவர் என்னவோ கேட்டு போட்டு வந்தாருன்னு சொல்லினோம். இப்போ இந்த அதுக்குள்ளே வந்து ஒரு கதை வந்து என்னன்னு சொன்னால், இந்த மத ஸ்தலங்களில் நிறுவுறதுகளை பற்றி ஆலோசனை செய்த ஜனாதிபதியோட கதைச்சாண்டம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்களுக்கு இடைஞ்சூறு இடையூறு வருமா, இடையூறு இல்லாமல் நாங்கள் எங்களுடைய மக்களுடன் இணைஞ்சு நாங்கள் முள்ளிவாய்க்காலில் எங்களோட நினைவுகளை நினைவேந்தல்களை செய்யணும், அதற்கு நீங்கள் எதிர்ப்புகள் தெரிய தெரிவிக்கக்கூடாதுன்னு கேட்டாண்டு சொல்லி இதெல்லாம் இப்போ கேட்கறது. இது பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு இப்போ அவர் ஜனாதிபதியாக இருக்கிறார். நீங்கள் ஒரு நூல், இப்போ நீங்கள் ஒரு சைவரில் நிற்கிறீர்கள், நீங்கள் ஒரு எம்பி எம்எல்ஏ ஒன்றும் இல்லை, பழைய எம்பி என்று ஒரு செல்வாக்கில் போயிருக்கிறீர்கள். நீங்கள் நினைவு என்னென்னா, நாங்கள் அடுத்த அடுத்த முறை நாங்கள் நாம் வெளில போகிறோம், முதல் நாங்களும் தான் எம்பியா இருந்த நாங்கள், அப்போ எம்பியா இருக்கிற மாதிரி போய் கேட்குற மாதிரி அது கூட என்னட்டு கேட்கறது. ஒரு ஜனாதிபதி இருக்கிறார் அவர், பாராளுமன்ற தேர்தல் நடக்கையில் தேர்தல் நடந்த பிறகு தேர்தலில் போய் இப்போ கேட்கணும். அதுக்கிடையில நீங்கள் உங்களுக்கு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வந்ததுண்டா நீங்கள் போய் விளக்கு ஏற்றி பார்க்கறது, அதுக்கு மறைச்சால் கதைக்கலாம். மறைக்காவிட்ட அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னால், ஜனாதிபதி இங்கே வந்து தமிழர் சிங்களவர் முஸ்லீம் என்று சொல்லி பாகுபாடு கிடையாது, அவரவர் எங்கெங்கே தங்கட தங்கட இடங்கள்ல போய் உட்காரலாம், எல்லாம் செய்யலாம், இதுகளுக்கு யாரும் எதிர்க்க முடியாது, இது ஒரு சமமான இடமா நாடாக இது வர வேணும் என்றதுதான் இந்த இந்த தன்னுடைய கொள்கை என்று சொல்லி வர்றார். அப்போ அது பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு தானே தெரியும். அதில் போய் நீ விளக்கேற்றுற நேரம் விளக்கேற்ற போய்க்க அப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் இருந்திருந்தால் நீங்கள் போய் சொல்லணும் என்னென்றால் இப்படி இப்படி நடக்குது, நீங்கள் பாருங்க, ஒரு ஆட்சியில் நீங்கள் சொன்ன நீங்கள் சமத்துவம் எல்லாம் இருக்குன்னு சொன்ன நீங்கள் நீங்கள் அப்படி செய்யலை, இதை என்ன செய்யலாம்னு சொல்லி அதுக்கு பிறகு மக்களை திரட்டலாம், போராடலாம், அதுகள் செய்யலாம். இப்போவே போய் என்ன கிண்டி விடுற மாதிரி இது இதே ஒரு ஒரு இனத்து வேஷத்தை கிண்டி விடுற மாதிரி தான் இந்த வேலிகள். அப்போ இதுகளை செய்யாவிட்டு இருக்கலாம். இவர்களுக்கு அறிவு இருக்க வேண்டியதுன்னா இவ என்ன செய்திருப்பேன் வேண்டா போய் த சிநேகபூர்வமாக கையிலாக கொடுத்து வாழ்த்துக்கள் என்று சொல்லி போட்டு பேசாமல் வாரதுதான் கௌரவமாக இருக்கும். நேற்று தமிழரசு கட்சியின் வேட்பாளர் தெரிவு நடந்திருக்குது. வேட்பாளர் தெரிவு நடந்தால் அவர் சொல்றார், முதல் நாள் சொல்றார், சம் சுமந்திரன் சொல்றார், தான் காடு மேடு கழனி எல்லாம் தேடி தெரிஞ்சேன்னா ஒரு ரெண்டு பொம்பளைகளை தேடி பிடிச்சி பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிட வைப்ப வண்டி சொல்லி ஒரு பொம்பளையும் கிடைக்க இல்லையான்னு சொல்லி. இது என்ன கதை? இங்கே இங்கே ஆம்பளைகளை விட பொம்பளைகளோட வீதாசாரம் தான் கூட இருக்குது. இந்த சண்டைக்கு பிறகு கூடுதலாக பொம்பளைகளோட வீதாசாரம் தான் வீதாசாரம் தான் இருக்கு. நீங்கள் ஒரு பொம்பளைகளை உங்களோட கட்சியில வச்சிருந்த நீங்களா? ஒரு ஒரு அடுத்தடுத்த நிலையில அங்கத்துவர்களை ஆக்கி வச்சிருந்த நீங்களா? இருந்திருந்தால் உங்களுக்கு வந்திருக்கும் தானே உடனடியாக. ரவிராஜன் மனைவி அவ சசிகலா ரவிராஜ் வந்து அவர் ஒரு அவர் அவர் ஒரு இந்த நாட்டுக்காக இந்த மக்களுக்காக உயிரை கொடுத்த மனுஷன் அந்த ஆள். அவற்றை மனைவி இருந்தவதானே. அவர் சென்ற தேர்தலில் தோத்த தோத்து போட்டான்னு சொன்னால் நீங்கள் சொல்றீங்க தோல்வி விட்டாக்களை திருப்பி தேர்தலில் நிற்கிறதுக்கு விடுற இல்லையான்னு சொல்லி. சரி, அப்படி ஒரு நிலை இருந்தால் கூட ஒரு பொம்பளை இல்லையான்னு சொல்லி இருக்கிற நீங்கள் அவ அவ தெரிவு செய்திருக்கலாம் தானே, தெரிவு செய்து இந்த இந்த தேர்தலில் விட்டுருக்கலாம் தானே. தோத்தாக்கள் நீங்கள் ஒரு தரம் அடுத்த தேர்தலில் நின்று போட்டியிட இல்லையா ஒரு நாளும். அப்போ இது என்னன்னு சொன்னால் இது இது ஏழு பேரோ அஞ்சு பேரோ அந்த அந்த கட்சிக்குள்ள இருக்குன்னு மற்ற எல்லாம் வழியில. இப்போ கொழும்பு மாவட்டத்தின் செயலாளராக இருந்தவர் கே வி தவராசான்னு சொல்லி அவர் ஜனாதிபதி சட்டத்தரணி, அவர் கட்சியை விட்டு வெளியே வெளியேறிட்டார். அப்ப அவர் கூட சொல்லலாம் எனக்கு தேர்தலில் நிற்கிறதுக்கு ஒரு சீத்தரை இல்லைன்றடைய வெளியேறேன்னு சொல்லலாம். ஆனால் அவர் வச்சிருந்த நீங்கள் அவரோட கதைச்சு ஆலோசிச்சு அது அந்த ஒரு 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 இணக்கமான முடிவோடு தானே நீங்கள் அடுத்த இதுக்கு போயிருக்கணும். மா மாவை சேனாதிராசா வெளியேறேன்னு சொல்லி இன்றைக்கு சொல்றார். மாவை சேனாதிராசாவுக்கு வயதாகி போயிட்டு நாங்களும் தான் சொல்றோம். அவரை வச்சிருந்து இந்த போன ஜனாதிபதி தேர்தல் வரைக்கும் வச்சிருந்த நீங்கள் தானே. அப்ப அவர் எதிர்பார்ப்போடு இருந்திருக்கிறார். அவருக்கு அவரையும் வச்சிருந்து நீங்கள் இந்த கட்சிக்காக நாங்கள் இந்த நாட்டுக்காக உழைக்க வந்து நாங்கள் இப்படி அவசரப்படாதீங்கன்னு சொல்லி அவரையும் வச்சிருந்து போட்டு தானே இந்த தெரிவுகள் நடந்தது. அவரையும் நாங்கள் கட்சியை விட்டு விலத்த போறோம். ஏன் என்று கேட்டால் ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சியின் சொல்லுக்கொள்ளாமலுக்கு நடந்து கொண்டவை என்றபடியால் அவைகளை வெளியேற்றி உடனடியாக வெளியேற்றியல் இருக்கணும். அதுதானே அறம். அப்படி செய்தால் தானே உங்களோட நியாயம். நீங்கள் நேர்மையானவை என்று கருதப்படும். அப்போ நீங்கள் என்னோட ஆள் இல்லைன்றோன்னு பேர்ந்து போகிற அல்லது எதிர்க்க போகிறாங்களா ஆக்கலன்றோன்னு பேர்ந்து அவரை அவரை சேர்க்கிறது. சேர்த்து போட்டு அவருக்கு தீ சீட் கொடுத்துருக்கிறீர்கள் தேர்தலில் நிற்கிறதுக்கு. சரி, ரெண்டாவது நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள் ரெண்டு, மற்ற ஆக்களெல்லாம் புது ஆக்கள் முழுக்க உங்களுடைய ஆக்களை தான் தெரிவு செய்திருக்கிறீர்கள். அது ஒரு காலத்தில் வந்து இருபது இருபத்தி ரெண்டு எம்பி இருந்தது, இருபத்தி ரெண்டு தொகுதிகள் இருந்தது. கிளிநொச்சி தொகுதி ஒன்று, அங்கால வவுனியா ஒன்று இருந்தது, முல்லைத்தீவு ஒன்று இருந்தது, இங்கால மூன்று மன்னார் இருந்தது, நாலு தொகுதி தான் இங்கால இருந்தது. அங்கால யாழ்ப்பாணத்துக்குள்ள போய் க நிறைய தொகுதி, இந்த உடுப்பிட்டி இருந்தது, உடுவில் இருந்தது, ம வட்டுக்கோட்டை இருந்தது, நல்லூர் இருந்தது, காங்கேசன்துறை இருந்தது, அப்படி இருந்தது. ஊர்காவல்துறை இருந்தது, சாவகச்சேரி இருந்தது, இப்படி இப்படி தொகுதிகள் இருந்தது. அப்போ இருக்கைக்குள்ள கூடின பிரதிநிதித்துவம் இருந்தது. இப்போ இப்போ குறைஞ்சிட்டுது. குறைஞ்சால் உள்ளாக்களை தான் போட்டி போடலாம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கட்சிக்காக உழைக்கிறவையும் கட்சிக்காக பாடுபடுறவையும் ஒரு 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 அடுத்த அடுத்த முறைக்கு அவைகளுக்கும் இடம் கொடுக்குறது தானே சரி. நீங்களாம் நடுக இருக்கணும்னு சொன்ன என்ன மாதிரி நீங்கள் ஸ்ரீதரனை விட குறைஞ்ச வாக்கு வாக்கு பெற்றாள் நீங்கள் இருந்தோடு தலைவராக கட்சி தலைவராக இருந்தோண்டு அடுத்த ஆக்களுக்கு இடம் கொடுத்துருக்கலாம் தானே. அப்போ அவருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும், யார் ஸ்ரீதரனுக்கும் விருப்பம் இருக்கும். ஸ்ரீதரன் பின்னுக்கும் கொஞ்சம் ஆக்களை இது பண்ணியிருப்பார், வேலை செய்ய பண்ணியிருப்பார், நாட்டுக்காக மக்கள் வேலை செய்திருப்பாங்க, கட்சிக்காக வேலை செய்திருப்பாங்க. அப்போ அவங்க அவைகளும் ஒரு அவைகளுக்கும் எண்ணம் இருக்கும் தானே. இது என்னென்றால் சு சுமந்திரன் வந்து இந்த கட்சியை இல்லா பண்ணணுமென்ற நோக்கத்தோட வந்த ஒரு ஆளுன்ற மாதிரி தான் படுகுது. இவர் இவர் வந்து சம்பந்தனால கொண்டு வரப்பட்ட ஆளுண்டு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இவர் முதல் இந்த கட்சிக்கு இவருக்கும் சம்பந்தம் இல்லை, இவர் ஒரு கொழும்புல பிறந்த ஆளுன்னு சொல்லினோம். அப்போ இவர் வந்து இந்த கட்சியை இதை ஏதோ சதி திட்டத்தோட இந்த கட்சியை இல்லா பண்ணணும், இந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்துக்கு ஒரு கட்சி இருக்கக்கூடாது என்று சொல்லி செய்யணுமென்ற திட்டத்தோட செய்கிறாருன்ற மாதிரி தான் இருக்குது. தேசிய தலைவராலே அறிமுகப்படுத்தப்பட்டு மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கொண்டு வரப்பட்ட கட்சி தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பை பதிவு செய்யாமலுக்கு வச்சிருந்திருக்கணும். ஏனென்றால் இந்த தமிழரசு கட்சியின் பதிவு செய்யறதுக்காக அந்த கட்சியை பதிவு செய்யலை. அந்த நேரமே அந்த கட்சியை கையை விட்டுட்டு தமிழர் தேசிய கூட்டமைப்பு பதிவு செய்திருக்கலாம் தானே, மக்கள் இல்லை உண்டா நின்றிருப்பினும். இப்ப என்ன மாதிரி என்று சொன்னால் இவர் அந்த தமிழரசு கட்சி என்றது அது பத பழைய காலத்தில் இருந்ததாம். அப்ப அதையும் வச்சு கொண்டு இதையும் பதிவு செய்யக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்து அந்த நேரம் சொல்லியிருக்கலாம், இந்த கட்சிக்கு மாட்டரைஞ்சு போட்டு இது இந்த காலாவதி ஆகிட்டது, இந்த அந்த மக்கள்லாம் நாங்கள் இதில் இருக்கிறோம், இந்த கட்சியில இருந்து உருவம் ஒரு ஒரு உருவத்துக்கு ஒரு பேர் தானே கட்சி மாற்றம். வேறு என்ன வேறு என்ன இருக்கு? தமிழரசு கட்சி என்று இருந்தது, அதை நாங்கள் அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். இப்போ தமிழர் தேசிய கூட்டமைப்பு இதுல தான் மக்கள் எல்லாரும் கூடின ஆக்கள் இருக்கணும், கூடின அங்கத்துவம் இருக்குது. வச்சுட்டு வச்சு அந்த கட்சியில வந்திருக்கலாம். அதை ரிஜிஸ்டர் பண்ண வச்சிருந்து போட்டு இந்த தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி என்று கடைசியாக அதில் இருந்த ஆட்கள் அத்தனை பேரும் வெளியேற்றி போட்டு மாவை சேனாதிராசாவை மட்டும் வச்சிருந்தது. அவர் கூட அவரும் விருப்பம் இல்லாத தான் இருந்தவர். அப்போ இவர் சு சுமந்திரன் தன்னுடைய நினைவு தான் என்ன மாதிரியே இந்த கட்சியை வச்சு வழி நடத்தி செய்யணும்னு சொல்லி அவர் என்னண்டா மக்கள் ஒரு தடவை வேற மதிக்கிறதில்லை, கட்சியில் ஒரு தடவை மதிக்கிற இல்லை, ஒரு தடவை வேற மதிக்கிற இல்லை, மதிக்கிற இல்லைன்னொடனே இவருக்கு ஏதோ ஒன்று இருக்கு, என்ன அந்த அந்த ரகசியம் தெரியல. அந்த கட்சியை விட்டு வேற வெளியேற்ற முடியாமலுக்கு நிற்கிறாங்களே வாங்கள். யார் ஸ்ரீதரனால முடிய இல்லை, மற்றது நிர்மலா இரண்டு இவையெல்லாம் ஊழல் செய்து போட்டினோம். ஊழல் செய்த உடனே இவங்களால முடியல, கதைக்க முடியல. மற்ற அவர் வந்தார், தாடி வச்ச ஐயா வந்தார் தானே, இப்போ சாராய பார் பெர்மிட்டுக்காரன், அவர் கொஞ்ச நாள் இருந்து போட்டு அவர் விட்டுட்டு ஓடி போய் தான் ஒரு கட்சியை ஸ்தாபிச்சு போட்டு இப்படித்தான் செய்வனும். இப்படி செய்து போட்டு ஊழலை செய்வனும், ஊழலை செய்து போட்டு ஊழலை கேள்வி கேட்டானு உடனடியாக இவைகளை குற்றம் சாட்டி போட்டு போய் ஒரு கட்சியை தொடங்கி போட்டு நிற்கிறது. கட்சியை அப்படி அப்படி அவர் நிற்கிறார்.
சுமந்திரன் சொல்றார், காடு மேடு கழனி எல்லாம் தேடி நேரம் ஒரு பொம்பளையே கிடைக்க இல்லையா? இது என்ன ஒரு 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 நையாண்டித்தனமான கதை. அப்போ இவர் வந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள பிள்ளைகளை ஒரு பொ பெண்களை தாய் குலத்தை கொண்டு வந்து கட்சியில் இணைச்சு மகளிர் அணி ஒன்றை ஒன்றை வச்சிருந்தா தானே பெண்கள் தே தேர்தலுக்கு பொ பொம்பளைகள் நிற்பினும். ஏன் கிளிநொச்சியில் ஒரு பொம்பளையும் இல்லையா? அல்ல கிளிநொச்சியில் ஒரு ஆம்பளை இல்லையா? ஒரு தரம் கிளிநொச்சியில் தெரிவு செய்யப்படவில்லை. ஆக ஸ்ரீதரன் மட்டும்தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். மற்றதெல்லாம் வேறு ஒரு ஆக்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்த ஆக்களை இவருக்கு தெரிஞ்ச ஆக்களை இவர் செய்திருக்கிறார். அப்போ இதுகள் வெல்லமோ தெரிய இல்லை. இது இது இதோட இந்த கட்சியின் அஸ்தமனமாகி போயிட்டுது. இந்த அஸ்தமனத்துக்கு காரணமாயே இவர் தான் இருப்பார். இது அடுத்தது இந்த சமுதாயம் என்ன செய்யும்? இந்த சமூக சமூகம் ஒரு மற்ற அந்த ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி அவை இருக்கணும். அவை இவியல வேற வண்ட வண்டாக்கள் அவைகள். அவர் அவர் நல்ல ஒரு ருசியாக கதைக்கக்கூடிய தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன். மற்றவர் கதைக்கிறதுக்கு பேர் யார்? அடைக்கலன் நாதன், அடைக்கலன் செல்வம் அடைக்கலநாதன். அவர் என்னென்றால் அவரே கதைக்க தேச தெரியாது தெரியல. அவர் முன்னுக்கு வாரையில் குறைவு, அவர் கதைக்க வர மாட்டார். மற்றது இன்னொருத்தர் ஸ்ரீகாந்தாண்டி சொல்லி அவருக்கு ஒரே ஒரு ஆள் தான். அவர் அவர் ஒரு கட்சியின் பேரை வச்சுக்கொண்டு அவரும் அதில் மேடையில் கதைக்கிறதுக்கு வருவார். அவர் நல்ல ருசியாக கதைப்பார். அவருக்கும் வயசு போயிட்டு எல்லாம். அப்போ அவர் அவர் மற்றது சித்தார்த்தனையும் பிடிச்சி வச்சிருக்கணும். அவைகள் அவ்வளோ பேரும் வயோதிபர்கள். இவைகள் என்ன செய்ய போயினோம்? யாரும் போவாங்களா இவியலோட? இவியலோட போய் நான் உங்களோட கட்சியில் நிற்கிறோம்னு சொல்லி ஒரு இளைஞர் அணி போய் சேருமோ? எல்லாம் புதுசு புதுசாக அவங்க வேறு வேறு மாதிரி சிந்திக்கிறாங்க. இப்போ இது என்ன என்னன்னு தெரியாமலுக்கு நிற்கிது இந்த போய் இளஞ்சமுதாயம். இந்த இவங்கள் இப்படி நிற்கிறாங்க. என்ன அடுத்த நிலையை எடுக்கிற இப்படி தெரியலன்ற விஷயம். அதுக்கிடையில இந்த டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வர்றதுக்கு அதையும் இல்லாமல் பண்ணுறதுக்காக அவரை கொண்டு போய் ஏதோ ஒரு குற்றச்சாட்டெல்லாம் சாட்டி கொண்டு போய் ஜெயிலுக்கு விட்டு வச்சிருக்கிறாங்க. அவர் வெளியில வந்து அவர் தேர்தலில் நின்றுடுவாருன்னு சொல்லி, தேர்தலில் நின்றால் அவர் சுயேட்சை நின்றாலும் நின்றுடுவார் என்று தான் நான் நினைக்கிறேன். இந்த இந்த அநியாயத்துக்கு அவர் நின்று நின்றுட நின்றாலும் நின்றுடுவார் என்ற மாதிரி இருக்கும். அப்போ இவர் சுமந்திரன் இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த சுமந்திரன் விஷயத்தோட சுமந்திரன் கடைசி தேர்தல் இது. தமிழரசு கட்சியின் கடைசி காலம் வந்துட்டுது. இனி அடுத்தது இனி புதுசாக ஒன்று வரும். இப்போ மாற்றம் ஒன்று மாறாதது அவ்வளவுதான். அப்போ இந்த எங்களோட ஜனாதிபதி இந்த கொள்கைகள் கோத்த கோட்பாடுகளை பார்த்து தான் அடுத்தது நடவடிக்கைக்கு வர வேணும். அவற்றை பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு பாராளுமன்ற தேர்தலில் தான் இவைண்ட இவைண்ட சுத்துமாத்துகளும் இவைகள் வண்டு போனா சரி, இல்லையென்னு சொன்னா இப்போ என்ன ஜாயின் சுயேட்சையாய் நிற்கிறதுக்கு நிறைய பேர் வலிக்கிறாங்க. சுயேட்சையாக நிற்கிறவங்க ரெண்டு பேர் வந்துட்டாங்களாண்டா அவங்கள்ட்ட பேர்லேயே இந்த கட்சிகள் தொடங்கும். தொடங்கினோடனே இவற்றை இவைண்ட பேரெல்லாம் போயிடும். இந்த க தமிழ் அரசு என்ற பேருக்கு ஏதாவது வெல்லு மண்டி நினைக்கிறார் சுமந்திரன். அப்போ சுமந்திரனுக்கு விரும்பி சுமந்திரன் என்றாலே ஜனங்கள் வாக்களிக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எதுக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த இன்னொரு நாலஞ்சு நாள் கிடக்குது. தேர்தல் முடிஞ்ச பிறகு அடுத்த நடவடிக்கை எப்படி செய்ய போகணுமோ தெரியல. இது நல்லதுக்கு இல்லை.
ச- சேனாதிராசா விட்டுட்டு போனதும் அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு போனதும் சரிதான். அதோட அடுத்ததை தேர்தல் முடிஞ்ச பிறகு சுமந்திரனும் விட்டுட்டு போயிடுவார். இவர் போ- தோத்து போனாருண்டா இவர் அவ்வளவுதான். இந்த கட்சியில இப்போ இந்த ஒன்றும் செய்யலை. இப்போ இந்த யாராவது இளமாக்கள் வந்து அந்த கட்சியை கொண்டு நடத்தினா சரி, இல்லையண்டா வேறு ஒரு கட்சி வரும். இதுக்கு பிறகு பார்ப்போம். என்னுடைய இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ, பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்கோ. தயவு செய்து உங்களை மண்டாட்டமாக கேட்குறா அதுதான். ஏனென்றால் நான் தொடங்கினது இப்போ தான் இந்த இந்த சேனலை தொடங்கினது. பெருசாக போ வியூவை காண இல்லை. அப்போ நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு வரும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடும்படி இப்போ நான் கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.